கொடுத்துருங்க. அங்க இருந்த மைக்கே பிடிச்சு நின்று ஒரு கோஷத்தை சொல்லிட்டு அளித்திடு. ஒரே மருந்து ஒரே விலை, அமல்படுத்து அமல்படுத்து. ஒரே மருந்து ஒரே விலை. ஜிஎஸ்டியில் ஐந்து சதவீதம் மட்டுமே விதித்திடுக. தடை செய், தடை செய். ஆன்லைன் மருந்து வணிகத்தை தடை செய்.
வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். தமிழ்நாடு மருந்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக ஆன்லைன் வர்த்தகத்தை தடை செய்ய கோரி மதுரை பழங்காநத்தம் ரவுண்டானா அருகே மாபெரும் கண்டன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சங்கத்தின் பொதுச் செயலாளர் எம் எஸ் சரவணன் தலைமை வகித்தார். ஆலோசகர் கோபாலகிருஷ்ணன், கோவை சுரேஷ் பாபு, பெரம்பலூர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தலைவர் நடராஜன், பொதுச் செயலாளர் எம் எஸ் சரவணன், பொருளாளர் திருலோகச்சந்தர், நிர்வாகச் செயலாளர் ராமச்சந்திரன், முதன்மை தலைவர் மகேந்திரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன் ஆன்லைன் வர்த்தகத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்து பேசினார். ஆன்லைன் வர்த்தகத்தை முழுமையாக தடை செய்திட வேண்டும், மருந்துகளுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து வரி விலக்கு அளித்திட வேண்டும், ஒரே மருந்து ஒரே விலை ஏற்படுத்திட வேண்டும், மருந்து கடைகளுக்கு மின்சார கட்டணத்திலிருந்து சலுகை அளித்திட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நிர்வாகிகள் பேசினர்.
மருந்து வியாபாரிகளுக்கு மின்சார கட்டணத்தில்
ஒரே நாடு ஒரே கொள்கைன்னு சொல்லுது. அதே போல தொந்தரவே வராது, எல்லாத்துக்கும் ஒரே வேலை தான்பா போனா நடக்கும்.
ஒரே மருந்து ஒரே விலை, அமல்படுத்து அமல்படுத்து. ஒரே மருந்து ஒரே விலை. ஜிஎஸ்டியில் ஐந்து சதவீதம் மட்டுமே விதித்திடுக. தடை செய், தடை செய். ஆன்லைன் மருந்து வணிகத்தை தடை செய். மருந்து வியாபாரிகளுக்கு மின்சார கட்டணத்தில் சலுகை அளித்திடு. மருந்து வியாபாரிகளுக்கு மின்சார கட்டணத்தில் அளித்திடு. அனைத்து மருந்துகளுக்கும் விதித்திடுக. மத்திய அரசு மத்திய தடை செய். ஆன்லைன் மருந்து வணிகத்தை தடை செய், தடை செய், தடை.